ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ராகி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பெரிய வெங்காயம் போட்டு நல்லா உதிரி உதிரியாக கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு எங்கள் அம்மா செஞ்சு காமிக்க போகிறாங்க. பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து இப்போ ராகி மாவு எடுத்துக்கிறோம். இது கூட நம்ம நல்ல ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு அது கூட நம்ம வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து காரத்துக்கு வரமிளகா போடுறேன், பச்சை மிளகா தேவைப்படுறவங்க போட்டுக்குங்க. கூடவே கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக உப்பு, மாவு சோடா கொஞ்சம் போடணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை நம்ம மாவுக்குள்ளேயே அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி பிசைஞ்சு விட்டுறணும். இதுக்கு பின்னாடி நம்ம வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து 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 நம்ம வந்து மாவை பிசையணும். கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகிற மாதிரி வரும்போது, இந்த மாதிரி வரும்போது நம்ம நிறுத்திக்கணும். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ பக்கோடா போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் நம்ம கொஞ்சமாக எடுத்து எடுத்து அப்படியே உதிரி உதிரியாக போடணும். ரொம்ப தின்னாக போடக்கூடாது. உதிரி உதிரியாக லைட்டாக அப்படியே உதிர்த்தி விட்டு போடணும். அப்போ தான் வந்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளுக்கு. அது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா ராகி வந்து கால்சியம் சத்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டுட்டு சீக்கிரமாகவே ரெடி ஆகிரும். நல்லா பரட்டி விடணும். நல்லா பரட்டி விட்டுட்டு செவந்து வந்ததுக்கு பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ப்ரௌனாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். நீங்கள் நான் ஒரு டைம் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். இப்போ அடுத்தது போடுறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்க வேண்டியதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாருங்கள், நம்ம கொஞ்சமாக தான் மாவு எடுத்தோம். ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் தான் போட்டோம். அதுக்கு பாருங்கள் எவ்வளோ நிறைய ராகி பக்கோடா வந்திருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.